Hello viewers, நம்ம நபீஸ், welcome to Vijay's movie talk and welcome to another video. So இன்றைக்கி நமக்கெல்லாம் கொண்டாட்டமான நாள் ஏன்னு கேட்டிங்கன்னா தளபதியுடைய 50வது பிறந்த நாள். அண்ணா, உங்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தமிழக வெற்றி கழக தலைவராக நீங்கள் பல விஷயங்களை இப்போ வந்து முன்னெடுத்து வச்சிட்ருக்கீங்க, அதற்கு மிகப்பெரும் ஒரு சல்யூட். அது மட்டும் இல்லாமல் ஒரு சைடில் கோட் படத்தின் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் நான் கொடுத்து ஃபேன்ஸை நம்ம சந்தோஷப்படுத்திகிட்ருக்கீங்க. ஸோ அதற்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த வீடியோவில் இப்போ தளபதி ஏன் நம்ம கொண்டாடணும் அப்படின்றது தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஓகே, இப்போ நம்ம தளபதியுடைய பிறந்த நாளை கொண்டாடலாம் அப்படின்ற சந்தோஷத்தில் இருந்தாலும் தளபதியுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன பண்ணுது அப்படின்னா மிகப்பெரிய வலியை வந்து நிறையா தளபதியுடைய தொண்டர்களுக்கு கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், ரசிகர்களாக இருந்து இப்போ வந்து அவர் கட்சி ஆரம்பிச்சனால தொண்டர்களாக மாறி அந்த பணியை செஞ்சிட்டு இருக்க நிறைய பேர் இருக்காங்க. பட் இன்னும் ரசிகர்களாகவே சில பேர் அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்காங்க. நம்ம அவங்கள வந்து பொருட்படுத்த வேண்டாம். ஏன்னா அவர்களுக்கான அந்த பாயிண்ட்டாக வந்து அவங்க கன்சிடர் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னதான் தளபதி இதை கொண்டாட வேண்டாம், என்னுடைய பிறந்தநாளை கொண்டாட வேண்டாம்னு சொன்னாலும் இவங்க வந்து அதை நிறுத்த போகிறது கிடையாது, கொண்டாட தான் போகிறாங்க. அஃப்கோர்ஸ் நாங்களும் UAE வந்து இதற்கான மிகப்பெரிய முன்னேற்பாடெல்லாம் செஞ்சு வச்சு ஸோ நாளைக்கு அந்த கொண்டாட்டத்தை பிளான் பண்ணி அதை வந்து மிக சிறப்பாக செய்ய போகிறோம். பட் இருந்தாலும் ஏன் தளபதி பிறந்த நாளை கொண்டாட வேண்டாம் அப்படின்னு சொன்னார்னு நான் இப்போ புதுசாக சொல்லி உங்களுக்கு தெரிய போகிறது கிடையாது. பட் இருந்தாலும் உங்களை ஞாபகப்படுத்தினேன். கடந்த ஒரு 3 நாட்களாக பார்த்துட்டு இருந்தோம்னு வச்சிங்கன்னா, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய செய்தியாக இருக்கிறது வந்து 3-4 நாட்களாக மிகப்பெரிய செய்தியாக இருக்கிறது பார்த்திங்கன்னா, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்கள். ஓகேங்களா? ஸோ இதை தான் வந்து ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 30-40 பேருக்கு மேலே இறந்துட்டாங்க. தளபதி அவர்கள் வந்து அதுக்கு ஒரு கண்டனத்தை வந்து கையாலாகாத அரசு அப்படின்னு மிக ஸ்ட்ராங்காக அரசை வந்து சாடி ஒரு ஸ்டேட்மெண்ட்டே போட்டிருந்தாலும் அதையும் மீறி அவர் வந்து கள்ளக்குறிச்சியில் ஹாஸ்பிட்டல்ஸில் போய் அந்த மது அருந்தியவர்களை படுக்கையில் பார்த்தது வச்சதெல்லாம் வந்து பயங்கர வைரல். ஸோ இந்த சோக இந்த துக்க சூழ்நிலையில் என்னுடைய பிறந்த நாளை தளபதி அவர்கள் கொண்டாட வேண்டாம் அப்படின்ற மாதிரி தன்னுடைய தொண்டர்களுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கார். அஃப்கோர்ஸ் சில பேர் இங்கே வந்து கேட்கலாம், குடியாரங்க குடிச்சிட்டு செத்ததுக்கெல்லாம் சாவறதுக்கெல்லாமா போயிட்டு உங்கள் தளபதி பார்ப்பார், மற்றதுக்கெல்லாம் வரமாட்டாரா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் வந்து ட்விட்டரில் அரசியல் செய்கிறாரு, பேப்பரில் அரசியல் செய்கிறாரு, ஸ்டேட்டஸில் அரசியல் செய்கிறாரு, களத்தில் எப்போ இறங்குவார் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நான் களத்தில் இறங்கியிருக்கேன் எந்த மாதிரி விஷயத்துக்கு அப்படின்றது தான் இங்கே வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயம். சரி, தளபதி அவர்கள் இந்த கள்ளச்சாராயம் குடித்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனவங்களை போய் பார்க்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற ஒரு கொஸ்டினில் போகிறதுக்கு முன்னாடி இந்த கள்ளச்சாராயம் எத்தனை ஆண்டு காலமாக அந்த ஊரில் விற்பனை ஆகிட்டு இருக்குது, அந்த நபர் எத்தனை வாட்டி இது வரைக்கும் அரெஸ்ட் ஆகியிருக்காங்க, இந்த விஷயம் எல்லாமே இன்றைக்கி மீடியாவில் வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஒரு நபர் ஒரு வாட்டி ஒரு குற்றம் செய்தாவே அவரை பிடிச்சி உள்ளே போட்டு அதை வந்து அதற்கான அடுத்த தவறை வந்து செய்யாமல் இருக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியது போலீஸ் டிபார்ட்மெண்ட். பட் இந்த ஆள் வந்து பார்த்திங்கன்னா, I think அவர் பேர் என்னமோ குட்டியை பொண்ணு என்னமோ சொல்லி சொன்னாங்க. அவர் வந்து அந்த ஊர்லேயே, அதுவும் ஊர் நடுவுலேயே எனி டைம் நீங்கள் போய் வந்து சாராயத்தை வாங்கி குடிக்கலாம் அவர் வீட்டில் போனால். அந்த அளவுக்கு வந்து அவர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட 23 24 வாட்டி அரெஸ்ட் பண்ணி போகிறது, ஒரு வாரம் 10 நாளில் திரும்பி ஜெயிலேருந்து வந்துடுறது, வந்ததுக்கப்புறம் அதே தொழிலை செய்கிறது. ஸோ இதையே தான் கண்டினியூஸாக பல வருடங்களாக செஞ்சிகிட்டு இருக்கார். அவருடைய நேரம் கெட்ட நேரமாக இல்லை குடித்தவங்க கெட்ட நேரமானு தெரியல, ஒட்டு மொத்தமாக மாட்டிக்கிட்டாங்க. போன வருடமும் இதே மாதிரி தான் ஒரு சம்பவம் நடந்துச்சு. பட் அப்போயே ஸ்ட்ராங்கான ஆக்ஷன் எடுத்திருந்தால் இந்த அளவுக்கு இப்படி இன்னொரு உயிர் சேதம் நடந்திருக்காது. சரி, கள்ள சாராயம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தடுக்கணும்னு தான் டாஸ்மாக்குன்ற ஒரு விஷயத்தை நாங்கள் கொண்டு வரோம். இது வந்து லீகலி அப்ரூவ்டு பை கவர்மெண்ட்டு, இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஆல்கஹால்லாம் சேர்க்க முடியாது, இத்தனை பர்சன்டேஜ் தான். இது வந்து இதுவும் வந்து உயிருக்கு கேடாக இருந்தாலும் குடித்தோடனே சாகிற அளவுக்கு இதில் வந்து பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி தான் டாஸ்மாக்கு உள்ளே கொண்டு வந்தது அரசாங்கம். அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ கள்ளச்சாராயத்தின் இந்த தேவை எங்கேருந்து வருது அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கணும். கள்ளச்சாராயம் ஏன் குடிக்கிறாங்க? ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான் இப்போ டாஸ்மாக்கில் வந்து போனால் எல்லாமே விஸ்கி பிராந்தின்னு எல்லாம் கிடைக்குதே, ஏன்? பட் அங்கே தான் நீங்கள் பார்க்கணும். டாஸ்மாக் அதாவது குடின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம ஒன் ஸ்டார்ட் பண்ணுறோம், அதுக்கப்புறம் அதுக்கு அடிமை ஆயிடுறோம், அதுக்கப்புறம் அதை விட முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை வந்துடுறோம் அப்படின்னா அது எவ்வளோ விலையாக இருந்தாலும் அதை வாங்கி குடிக்கணும். இல்லைன்னா அதற்கு ஈக்குவலாக ஏதோ ஒரு போதை நமக்கு வந்து உடம்புல ஏறணும். அந்த போதை எங்கேயாவது சீப்பாக கிடச்சுன்னா வாங்கி சாப்பிட்ருவோம். இதுதான் போதை, போதையின் வேலை. இது வந்து தண்ணி அடிக்கிறதுனால அப்படின்னு கிடையாது. போதை ஏதாவது இருந்தால் ட்ரக்ஸு மற்ற விஷயங்கள்லாம் இதோட இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும். தண்ணின்றது ஓரளவுக்கு மைண்டை கொஞ்சம் அப்பப்போ நம்மளை நார்மலாக்கிட்டு வரும். பட் ட்ரக்ஸ் எல்லாம் அந்த மாதிரி. ஸோ அப்போ இந்த போதையை வந்து மக்களுக்கு வந்து டாஸ்மாக்ன்ற பேரில் ஆரம்பித்து மிக சீப்பாக கொடுத்துக்கிட்டு இருந்த அரசாங்கம் அதுக்கப்புறம் போக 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 இதோட விலையை ஏற்றி இன்றைக்கி ஒரு குவார்ட்டர் என்ன ரேஞ்சில் விற்கிது அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். இதே ஒரு குவார்ட்டர் கிட்டத்தட்ட 40 ரூபா 50 ரூபாய்க்கு வாங்கின டைம் போய் இப்போ அதே குவார்ட்டர் 150 ரூபா 160 ரூபா ப்ளஸ் இவங்க எக்ஸ்ட்ரா காசு கேட்பாங்க, கிளாஸுக்கு காசு கேட்பாங்க, சைடுச்சு கேட்பாங்க, எல்லாத்துக்கும் கிட்டத்தட்ட அவன் ஒரு குவார்ட்டர் வாங்கி சாப்பிட்ணுன்னா அவனுக்கு 250 ரூபா வேணும். ஆனால் அந்த 250 ரூபா தான் அவனோட கூலியாகவே இருக்கும். அப்போ அவன் என்ன பண்ணுறான், போதைக்கு அடிமையாயிட்டான், விட முடியலை. கடைசியில் போ சீப்பாக எங்கே கிடைக்குது சாராய பாக்கெட்டு, அதை வாங்கு, 50 ரூபா 60 ரூபா தான் வாங்கினா அச்சமாக நல்லா ஏறுதா படுத்து தூங்கணுமா, இதுதான். ஸோ இப்போ இவங்களை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுறோமான்னு கேட்டால் கிடையாது. பட் அடிமை ஆகிட்டாங்களே, அவங்க என்ன பண்ண முடியும்?
தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, உலகத்தில் இருந்தாலும் சரி, சரக்குன்ற ஒரு விஷயத்தை வந்து அடிக்கிறாங்க, அதை வந்து அவாய்ட் பண்ண முடியாது, அதை குடிக்கிறாங்க மக்கள். அப்படின்னும் போது அவங்க இல்லாத உலகத்தில் நம்ம வாழ முடியுமான்னு கேட்டால் வாழவே முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது இதை எப்படி ஒழுங்குமுறை பண்ணுறது அப்படின்ற விஷயத்தை தான் அரசாங்கம் பார்த்துருக்கணுமே ஒழிய, இந்த கள்ளச்சாராயம் திரும்பி வராமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை செஞ்சுருக்கணுமே ஒழிய, இப்போ இது வர்றதுக்கான வழியை தான் இவங்க செஞ்சு வச்சுருக்க வேலைகள் வந்து பெருசாக போயிட்டுருக்கு. ஸோ இதை தான் நம்ம வந்து முதல்ல பார்க்கணும். இப்போ கள்ளச்சாராயம் குடித்து செத்தவங்களுக்கு 10 லட்ச ரூபா வந்து அரசாங்கம் அறிவிக்குது. அப்போ நீ சாராயம் சாப்பிடு, உனக்கு எதாவது ஆச்சுன்னா நான் வந்து 10 லட்ச ரூபா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. அப்படி தான் நம்ம நினச்சிக்கணும். இதே மாதிரி ஒரு யூபியில் வந்து நடக்கும்போது நிதிஷ்குமார் வந்து சாராயம் குடிச்சிட்டு சாரங்களாம் நான் எதுவும் ஒரு பைசா தர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் அரசாங்கத்தில் இருக்கவங்களும் இந்த மாதிரி ஒரு சில முடிவுகளை ஸ்ட்ராங்காக எடுக்கணும். ஆனால் உங்களுக்கு கட்சி பேர் போயிடக்கூடாது, இன்றைக்கி பதவிக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றனால இந்த பிரச்சனையில் இருக்கிற போது இவங்களுக்கு 10 லட்ச ரூபா நம்ம கொடுப்போம், அது எவன் அப்போ மட்டும் காசு, அதுதான் இங்கே கேள்வி வருது. அவன் சம்பாரித்து அவன் குடும்பத்தை பார்க்காம அவன் தண்ணி அடிச்சுட்டு அவன் சாவறதுக்கு நீ எவன் அப்போ மட்டும் காசு எடுத்து கொடுக்குற அப்படின்ற கேள்வி இங்கே வருது. ஸோ இந்த மாதிரி அரசாங்கம் பண்ணுறது எல்லாமே தப்பு தப்பு தப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல இந்த குடியாரில் போய் விஜய் அவர்கள் பார்க்கணுமா அப்படின்ற கேள்வி தான் பல பேருக்கு வந்துக்கிட்டு இருக்கு. எஸ், அவங்க வந்து குடிகாரர்களாக மட்டும் இருந்திருந்தாங்க அப்படின்னா ஒரு விஜய் அவர்கள் போய் பார்க்குறது அப்படின்றது வந்து தவறான விஷயம், நானே பதிவு பண்ணுவேன். பட் அவரை நம்பி குடும்பம் இருக்குது, அவரை நம்பி பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு இருக்கிறாங்க. அப்போ அவங்க இந்த சாராயத்துக்கு அடிமை ஆகிட்டாங்க. பட் அவங்கள எப்படி வெளியில் கொண்டு வருவீங்க? அதுக்கு நீங்கள் என்ன தான் வந்து அந்த ஒரு சென்டர் சொல்லுவாங்களே, மாற்றம் செய்கிறதுக்கான சென்டர், அங்கெல்லாம் நீங்கள் கூப்பிட்டு போனால் கூட கொஞ்ச நாளைக்கு அப்புறம் திருப்பி வந்து அவங்களுக்கு தண்ணி அடிக்கிற மைண்ட் செட் வந்துடும். அப்போ அவங்களுடைய தேவை என்ன? அப்போ அவங்களுக்கு சரியான வருமானம் இருந்தால் அட்லீஸ்ட் அவங்க குடிக்கிற அளவுக்கு வருமானம் இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு அவங்க இந்த டாஸ்மாக் இளவையாவது குடிச்சிட்டு போய் இருப்பாங்க. நீ குடிய விடுடான்னு சொல்ல தான் முடியும், ஆனால் விட்டால் தான் போச்சு, விடலைன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த குடும்பத்துக்கு யார் பாதுகாப்பாக இருக்கிறது? அந்த குடும்பத்தை, ஏன்னா 1-2 பேர் கிடையாது, ஒரே கிராமத்தை சேர்ந்த 10, 15, 20 பேர் அந்த ஆம்பளை வந்து செத்து போயிருக்காங்க ஒரே நாளில். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த குடும்பத்துக்கு ஆறுதல், அந்த கிராமத்தின் வளர்ச்சி மிகப்பெரிய லெவலில் பாதிக்கப்படும், அந்த கிராமம் வந்து மிகப்பெரிய பெரிய பின்தங்கிய லெவலில் போயிடுது. அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு விஜய் அவர்கள் இறங்கலை செய்யலை அப்படின்னா வேறு எதுக்கு இறங்குறோம் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்துடும். பட் இதே இப்போ செய்கிறார் அப்படின்னா இதே மாதிரி அப்போ எல்லா ஊர்லேயும் அவன் சாராயம் காய்ச்சி குடிச்சிட்டு எல்லா இடத்துக்கும் விழுந்தா விஜய் அவர்கள் போவாரா அப்படின்னு கேட்டால் அதை பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் விஜய் அவர்கள் வந்து இந்த இடத்துல வந்து இறங்கி தன்னுடைய எதிர்ப்பை காட்டுறார். அதாவது அரசாங்கம் வந்து எப்பயுமே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே மௌனமாக இருந்துட்டோம்னா அதை பெருசாக கண்டுக்காது. இப்போ டிஎம்கே கட்சியில் இருக்கிற எல்லாருமே இருக்கட்டும், அவங்க கூட கூட்டணியில் இருக்க யாருமே இதை பற்றி பெருசாக பேசலை. அப்போ இது யார் இப்போ பேசினா, ஒன்று விஜய் அவர்கள் போயிருக்காங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேமுதிக சைடில் வந்து அவங்க லதா அவங்க போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது Vijay மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கேண்டிடேட் இந்த இடத்துல இப்படி ஒரு இஷ்யூஸ் நடந்துச்சுன்னா நான் இதை எதிர்ப்பேன், இதை நான் வன்மையாக கண்டிப்பேன், அரசாங்கத்துக்கு நான் ப்ரெஷர் கொடுப்பேன் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது இது அடுத்தடுத்த இடங்களில் நடக்காமல் அரசாங்கம் மிக பாதுகாப்பாக பார்த்துக்கும். அதுதான் இங்கே தேவை. ஸோ அப்போ விஜய் அவர்களுடைய அந்த ப்ரெசன்ஸ் வந்து குடிகாரர்களை வந்து மாற்றுறதுக்கோ, குடிகாரர்களை ஊக்குவிக்கிறதுக்கோ, குடிச்சனால அவன் வந்து நீ நாசமாக போயிட்டடா அப்படின்னு சொல்லிட்டு நீ திட்டிகிட்டு இருக்க முடியாது, அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்கோ எதுக்குமே கிடையாது. இந்த மாதிரி மக்களை இந்த இடத்துக்கு நீ தள்ளுற, ஸோ இதை வந்து நீ நிறுத்தணும். யாரை? அரசாங்கத்தை. அப்போ அதற்கான முன்னேற்பாடுகளை செய். அப்போ இவங்களுக்கு என்ன தேவை? ஏன் இவங்க இந்த சாராயன்னு ஒன்று இருக்கனால தானே போய் குடிக்கிறான், இல்லைன்னா வேறு வழியே இல்லை, டாஸ்மாக்கில் காசு வாங்கி கொடுப்பேன், இல்லை பிச்சை எடுத்து கொடுப்பான், இல்லை அவன்கிட்ட ஒருத்தன்ட்ட கட்டிங் வாங்கி நான் எனக்கு ஒரு கட்டிங் கொண்டா, எனக்கு ஒரு கட்டிங் என்ன டாஸ்மாக் பாரில் போய் நின்று பிச்சை எடுத்து கொடுப்பாங்க. குடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், நீ பிச்சை எடுத்து குடி, என்ன இப்போ கெட்டு போச்சு? நீ கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் குடிச்சு தான் சாகணுமா என்ன? ஸோ இந்த மாதிரி இவ்வளோ விஷயம் இதில் இருக்குது. இதெல்லாம் வந்து அவர் மனசில் வச்சு தான் இந்த கள்ளக்குறிச்சி இஷ்யூவுக்கு போயிருப்பார் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதை நீங்கள் எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க ஒத்துக்கல அப்படின்றது உங்கள் இஷ்டம். ஸோ அது போக இந்த விஷயத்தினால இன்றைக்கி தளபதியுடைய பிறந்தநாள் வந்து அவர் கொண்டாட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது வந்து மிகப்பெரிய வருத்தத்தை அளித்தாலும், ஒரு சைடில் கோட்டுடைய ஷார்ட்ஸ் 12 மணிக்கு ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி கோட்டுடைய நாளைக்கு செகண்ட் சிங்கிள் வந்து தளபதியுடைய வாய்ஸில் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து பர்த்டே வந்து தளபதியோட பர்த்டே ட்ரீட்டாக நம்ம வந்து கண்டிப்பாக எடுத்துப்போம். ஸோ மக்களுக்கு தளபதி வழி நல்லது செய்யுங்க. தமிழ்நாட்டில் இருக்கவங்களாம் நாளைக்கு வந்து தளபதி ஹாப்பி பர்த்டே கொண்டாட வேண்டாம்னு சொன்னாலும் அஃப்கோர்ஸ் நீங்கள் கொண்டாடாமல் இருக்க போகிறதில்ல. இருந்தாலும் நல்லபடியாக நல்லது செஞ்சு மக்களுக்கு சேவை செய்யுங்க அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக பதிவு பண்ணிக்கிறேன். திரும்பவும் தளபதி அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். See you on another video. Love you all. Take care. Bye.